மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம்.
srilanka போர்க்குற்றவாளிகளை அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றில் முன்னிறுத்தும் பற்றுறுதியை பிரித்தானிய தொழிற்கட்சி வெளிப்படுத்தியுள்ளது.
srilankaவின் போர் குற்றவாளிகளை அனைத்துலக போர் குற்றவியல் நீதிமன்றத்தில் நிலைநிறுத்துவதற்கான பற்றுறுதியை தொழிற்கட்சி வெளிப்படுத்தியுள்ளது. இன்று பிரித்தானிய நாடாளுமன்றத்தின் மக்களவையில் தொழிற்கட்சிக்கு ஆதரவான தமிழர்கள் அமைப்பு நடத்திய முள்ளிவாய்க்கால் நினைவு நாள் நிகழ்வில் ஈழத்தீவில் இடம்பெற்ற யுத்தத்தின் இறுதிக்கட்டங்களில் படுகொலை செய்யப்பட்டு கொடூரமாக அனைத்துலக குற்றமீறல்களுக்கு ஆளாக்கப்பட்ட பல்லாயிரம் தமிழர்களை நினைவில் நிறுத்தி அவர்களை மதிப்பளிக்கும் வகையில் துயர் தோய்ந்த செய்தி ஒன்றை தொழிற்கட்சியின் தவிசாளரும் பெண்கள் மற்றும் சமத்துவ விவகாரங்களுக்கான நிழல் அமைச்சர் அனலீஸ் டொல்டஸ் ஊடாக தொழிற்கட்சி தலைவர் கியோர் ஸ்டாமர் அவர்கள் வெளியிட்டுள்ளார். இவ்வாண்டு பிரித்தானியாவில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படும் பொதுத் தேர்தலில் தொழிற்கட்சியை வெற்றி பெறும் என கணிப்பிடப்பட்டுள்ளது. கொடூர செயல்களால் பாதிக்கப்பட்ட மற்றும் உயிர் தப்பியோருக்கும் அவர்களின் குடும்பத்தினருக்கும் தமது இதயம் நிறைந்த இரங்கலை தனது மனம் நிறைந்த செய்தியில் ஸ்டாமர் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலுக்கான நாள் மட்டுமன்றி அவசரமாக நீதி கிட்ட வேண்டியதை நினைவூட்டும் பதிவு என்பதையும் ஸ்டாமர் அவர்கள் வலியுறுத்தினார். அத்தோடு யுத்தத்தின் போது இழைக்கப்பட்ட கொடூரங்கள் மறக்கப்பட முடியாதவை என்பதையும் அவர் கோடிட்டு காட்டியதோடு தமிழர்களுக்கு எதிராக கொடூரமான அனைத்துலக குற்றங்களை புரிந்தவர்களை நீதியின் முன் நிறுத்துவதன் மூலமே மடிந்த மக்களை நினைவேந்தி மதிப்பளிக்க முடியும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். ஈழத்தீவில் tamil மக்கள் முகம் கொடுத்த கொடூர குற்றங்களுக்கு பொறுப்பு கூறும் வகையில் அனைத்துலக சமூகத்திற்கு வழங்கிய வாக்குறுதிகளை srilanka நிறைவேற்ற தவறியதையும் கடந்த கால அநீதிகளுக்கு பரிகாரம் அளிக்கும் காத்திரமான நடவடிக்கைகளை எடுக்க தவறியதையும் தமது கடும் தொனியில் ஸ்டாமர் அவர்கள் விமர்சித்திருக்கின்றார். tamil மக்களுக்கு எதிரான அனைத்துலக குற்றங்களை புரிந்தவர்களை அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தில் முன்னிறுத்தும் நடவடிக்கைகளை பிரித்தானிய அரசாங்கம் முன்னின்று செயற்படுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கின்றார். அத்தோடு tamil மக்களின் உரிமைகள் மதிக்கப்பட்டு பாதுகாக்கப்படுவதன் அவசியத்தையும் ஸ்டாமர் நினைவூட்டியதோடு ஈழத்தீவில் நிரந்தர சமாதானமும் நல்லிணக்கமும் tamil மக்களுக்கு பரிபூரண அரசியல் தீர்வு ஏற்படுத்தப்படுவதன் அவசியத்தையும் வலியுறுத்தினார். பல நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இந்த நிகழ்வில் உரையாற்றியிருந்தனர். போரின் கொடூரங்களையும் நீதியின் முக்கியத்துவத்தையும் நினைவூட்டும் நாளாக முள்ளிவாய்க்கால் நாள் நிகழ்வுகளில் பாதிக்கப்பட்ட தமிழர்களின் உரிமைகளை முன்னிறுத்தி கடந்த கால கொடூரங்களுக்கு பொறுப்பு கூறலை உறுதி செய்வதும் ஈழத்தீவில் tamil மக்களின் தன்னாட்சி உரிமையை அங்கீகரிக்கும் அரசியல் தீர்வை காண்பதிலும் தொழிற்கட்சி கொண்டுள்ள பற்றுறுதியையுமே ஸ்டாமர் அவர்களின் உணர்வு பூர்வமான வேண்டுகை அமைந்திருக்கின்றது என கூறப்படுகின்றது.